சண்டை போட உகந்த நேரம் இல்லை என்பதை உணர்ந்தவன், I am sorry Vardhini, நான் அப்படி செஞ்சது தப்புதான். இனி அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், சரியா? உன் ஸ்கூட்டிய நானே சரி பண்ணித்தரேன். இனி உன்னை சமைக்கவே சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் வர்த்தினி, கதவை திறந்து விட்டுட்டு அந்த கஷாயத்தை மட்டும் போட்டு கொடு. அவன் மிஞ்சலில் இருந்து கெஞ்சலுக்கு இறங்கவும் தன் தலை சாய்த்து யோசிப்பதை போல் நடித்தவள், ம் நான் உங்களுக்கு சேராததை பார்த்து பார்த்து வாங்கி அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சமைச்சு ரொம்ப டயர்டா இருக்கேன். ஸோ நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு பிடிச்ச டின்னர் ரெடி பண்றீங்க. எப்படி சமைக்கணுங்கிற குறிப்பு புத்தக சமையல் மேடையில இருக்கு. அப்புறம் ஒரு கண்டிஷன், கண்ட இடத்துல கை வச்சு சொரிஞ்சுக்கிட்டு அதே கையோடு சமைக்க கூடாது. கையை அடிக்கடி கழுவுறீங்க. நான் இங்க இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். சரியாக உங்களுக்கு ஒரு மணி நேரம் டைம் தான். Your time start now. அவள் ஏதோ தொலைக்காட்சி தொடரில் சமைப்பதற்கு நேரம் தருவதாக போல் அவனை அதட்ட, வேறு வழி இல்லாத அவனும் முதல் முறையாக தன் வாழ்வில் சமைக்க தொடங்கினான். ஒரு பக்கம் அரிப்பு, மறுபக்கம் வெங்காய எரிச்சல், இன்னொரு பக்கம் நொடிக்கு ஒரு முறை கை கழுவ சொல்லி அதட்டும் மனைவி. ஒரே ஒரு வெங்காய சட்னி செய்து இட்லி வார்ப்பதற்குள் ஹரியின் பாடு என்னை பிடி உன்னை பிடி என்று ஆகிவிட, சமையல் அறை ஜன்னல் வழியே அவன் சமைத்த உணவுகளை வாங்கி ருசி பார்த்தவள் not bad என அவன் சமையலுக்கு மார்க் அளித்துவிட்டு, சரி சரி சமைச்சா மட்டும் போதுமா, கிச்சன்ல இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் யாரு வந்து கழுவுவாங்க நினைக்கிறீங்க என ஆணையிட, மறுபேச்சு இல்லாமல் அந்த வேலையையும் முடித்தான். போனால் போகட்டும் என்பதை போல் கதவை திறந்து விட்டவள், முதல்ல என் ஸ்கூட்டியை சரி பண்ணுங்க, அப்புறம்தான் கஷாயம் கிஷாயம் எல்லாம் என மேலும் அவனை வம்புக்கு இழுக்க, அவளை முறைத்து பார்த்தவன் அரிக்கும் இடங்களை சொரிந்து கொண்டே வண்டியில் இருந்து மெக்கானிக் டூல் கொண்டு வண்டியை சரி செய்து கொடுத்தான். அவள் கஷாயம் தயாரிப்பில் ஈடுபட அவள் பின்னே நின்று கொண்டு எதை எதை கலக்குகிறாள் என கவனமாக ஆராய, ம் காலங்கடந்த ஞானோதயம் அவள் சத்தமாக முணுமுணுக்க, அவளை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்தவன் வேறு எதுவும் பேசவில்லை.
வேறு ஏதோ பிளான் பண்றானோ? அவள் மனது அவளுக்குள் அறிவுறுத்தினாலும் அவள் அதை தற்சமயம் புறந்தள்ளிவிட்டு கஷாயத்தை தயார் செய்து அவனிடம் கொடுத்தாள். அவன் ஒரே மூச்சாக அதை பருகி முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் கண்களை மூடி சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்தான். அவனிடம் வர்த்தினி இனி தன்னிடம் வம்பு வைத்து கொண்டால் ஏற்பட போகும் பின் விளைவுகளை பற்றி பக்கம் பக்கமாய் விவரித்து கொண்டு இருந்தாள். அவன் உடல் சமனப்பட்டவுடன் கண் விழித்து பார்த்த ஹரி அவளை மிகவும் நெருங்கி நின்று, நான் உனக்கு கொடுத்த எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்ட, ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, அத நீயா கொடுக்கறியா இல்ல நானே எடுத்துக்கட்டுமா? வர்த்தினிக்கு அவன் நெருங்கி நின்ற உடனே வாய் அடைத்து கொண்டது. என்ன கொடுத்தேன் கொடுத்தேங்கிறான்? ம் சற்று நேரம் சிந்தித்தவளின் மனதில் காலையில் ஹரி கொடுத்த முத்தம் நினைவில் ஆட, ஓ நோ என்றபடி அவனை விட்டு விலக எத்தனித்தாள். அதை எதிர்பார்த்தவன் போல் அவளை தன் கைக்குள் சிறைப்பிடித்தவன், உங்களை பெரிய வீராங்கன ரேஞ்சுக்கு கற்பனை பண்ணி வச்சிருக்கேன் டெனன்ட். இவ்வளோ நேரம் வாய்க்கிலேயே நீ எது பண்ணினாலும் நான் அதை திருப்பி பதிலுக்கு பதில் கொடுப்பேன்னு வீரவேசமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. எல்லாம் வாய்ப்பேச்சோட சரியா? அவன் அவளை சீண்டி கொண்டிருக்க, விடுங்க, என்னை விட்டு தள்ளிப்போங்க. அவள் அவனிடம் போராடி கொண்டு இருந்தாள். சரி, உன் விருப்பம், எப்போ திருப்பி தர முடியுமோ அப்ப திருப்பி கொடுக்க போதும் என்று அவளிடம் பேரம் பேசியவன் அவள் நடக்கப் போகும் நிகழ்வை எண்ணி தன் கண்களை மூடிக்கொண்டு நிற்க, அவள் உச்சந்தலையில் தன் இதழ்களை அழுத்தமாய் பதித்தவன், நீ உன் கையால கொடுத்தா விஷத்தை கூட சந்தோஷமா சாப்பிடுவேண்டி. ஆஃப்டர் ஆல் எனக்கு சேராத ஃபுட்டையா சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போறேன். நீ டெய்லி எனக்கு இதையே சமைச்சு கொடுத்தா கூட சந்தோஷமா சாப்பிட நான் ரெடி வரும். அவள் உள்ளங்கைகளை எடுத்து தன் கன்னத்தில் அழுத்தி கொண்டு சற்று நேரம் நின்றவன் வேறு எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்றுவிட வர்த்தினி வாயடைத்து நின்று விட்டாள். அவன் வார்த்தைகளின் உண்மையில் அதன் ஆழத்தில் சற்று நேரம் நெகிழ்ந்து நின்றவள் கஷ்டப்பட்டு சந்தோஷின் கண்ணீர் துளிகளை தன் நினைவில் கொண்டு வந்து தன்னை மீட்டு கொண்டாள்.
நோ மிஸ்டர் ஹரி, இந்த வர்த்தினி அவ்வளோ சீக்கிரம் விலக மாட்டேன். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இன்னும் எவ்வளோ பாடம் கைவசம் வச்சிருக்கேன். அவள் தன் மனதோடு பேசிக்கொண்டு உறங்கச் சென்று விட்டாள். ஹரியின் கன்னத்து இளஞ்சூடு அவள் உள்ளங்கையில் குறுகுறுப்பூட்ட, என்றோ அவள் நண்பன் சிந்திய கண்ணீர் துளி அவள் கைகளை வெண்மையாக்க, நட்பிற்கும் காதலுக்கும் இடையில் நடக்கும் யுத்தத்தில் நிராயுதபாணியாய் நின்று இருந்தாள் வர்த்தினி. ஏய், என்னோட சம்சாவை யார் சுட்டது? ச்ச, சரியான திருட்டு கும்பல். கார்த்திக், யார் எடுத்தாங்கன்னு சொல்லுடா. டேய் உருண்ட, அது உன் வேலையா? இல்ல சந்தோஷ், நீயா? ச்ச, போன் பேசிட்டு வரத்துக்குள்ள எந்த பக்கி என் சம்சாவை சுட்டு இருக்கும்? சரியான திருட்டு காக்கா, யாருன்னே தெரியலையே. வர்த்தினி தன் பாட்டிற்கு புலம்பிக் கொண்டு இருக்க, அவளை சுற்றி இருந்த அவளின் நண்பர்கள் அவளை வம்பிற்கு இழுத்துவிட்டு ஒன்றும் தெரியாதவர்கள் போல் தங்கள் சமோசாவை சுவைப்பதில் மூழ்கியிருக்க, வர்த்தினி போலியான கோப பெருமூச்சுகளை வெளியிட்டு விட்டு, டே, இன்னைக்கு யார் என் சம்சாவை சுட்டிங்களோ அவங்களுக்கு இன்னும் பத்து நாள்ல ஜாக்கி சான் மாதிரி பறந்து பறந்து சண்டை போடுற பொண்ணு கூட கல்யாணம் நடக்கும் என்று இன்ஸ்டன்ட் சாபம் கொடுக்க, சந்தோஷ் அலறி அடித்து கொண்டு, ஐயோ வர்த்தினி, உன்னை கடுப்பத்த நான் தான் உன் சமோசாவை சாப்பிட்டேன். ஆனா அதுக்காக நீ என்ன வார்த்தை சொல்லிட்ட? ஸ்ரீ வேற அவங்க காலேஜ்ல தற்காப்பு கலை சொல்லித்தரதா சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படின்னா என் நிலைமை என அவன் நாடகமானியில் வசனம் பேச, ம் நல்ல ஆக்ஷன் மூவி மாதிரி இருக்கும் என வர்த்தினி அவனுக்கு பழிப்பு காட்ட அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். டேய், எல்லோரும் சேர்ந்து தானே அவளை கலாய்க்க பிளான் போட்டோம், நீங்களும் சேர்ந்து சிரிக்கிறீங்களேடா பாவிங்களா என சந்தோஷ் மற்ற நால்வரிடமும் சண்டைக்கு போக, நந்து அவனிடம், டேய், அது அவளை கலாய்க்க போட்ட பிளான் இல்ல, உன்னை கலாய்க்க போட்ட பிளான். ஆஹா, ஒரு சின்ன சம்சாவுக்கு ஆசைப்பட்டு பொறியில மாட்டிக்கிட்ட எலி மாதிரி ஆயிட்டியே சந்தோஷ் என அவன் மேலும் கலாய்க்க, சந்தோஷ் அவனை அடிக்க துரத்த வர்த்தினி அவர்களை பார்த்து குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டிருந்தாள். கார்த்திக் அவளின் குழந்தைத்தனமான முகபாவங்களை பார்த்து அதிசயித்து கொண்டிருந்தான்.
அவனுக்கு அவர்கள் சிறப்பு வகுப்புகள் தொடங்கிய தினம் வர்த்தினி பேசிய வார்த்தைகள் கண் முன் நிழலாடியது. அப்படி ஆழமாக பேசுபவள் இவள் என்றால் யாராவது நம்புவார்களா? இருவேறு குணாதிசயம் ஒருங்கே அமைய பெற்ற வர்த்தினியை எண்ணி அவனால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. அவர்கள் அனைவரும் தாங்கள் சிறப்பு வகுப்பு எடுக்கும் இடத்தின் ஆசிரியர் ஓய்வு அறையில் குழுமி அரட்டையில் ஈடுபட்டு இருந்தனர். இரவு ஏழு மணி கடந்திருந்ததால் சிறப்பு வகுப்பு முடிந்து மாணவர்கள் அனைவரும் கலந்து சென்று இருந்தனர். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அவர்கள் அனைவரும் இலகுவாக அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். கார்த்திக்கின் கண்முன் சிறப்பு வகுப்பு தொடங்கப்பட்ட தினம் நினைவிற்கு வந்தது. வர்த்தினி தன் விருப்பப்படியே தன் நண்பர்கள் துணை கொண்டு ஒரு அரசு பள்ளியின் அருகே சிறப்பு வகுப்பு தொடங்கிவிட்டாள். முதலில் இன்றைய இளைஞர்கள் பெரிதாக என்ன செய்துவிட போகிறார்கள் என்று அலட்சியமாய் இவர்களை பார்த்த ஆசிரியர்களும், இவங்களே இப்பதான் ஸ்கூல் முடிச்ச மாதிரி இருக்கு, இதுல நமக்கு என்னத்த சொல்லி கொடுத்துட போறாங்க என்று நினைத்த மாணவர்களும் அவர்கள் வகுப்பை தொடங்கிய ஒரு வாரத்திலேயே தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டனர். அவர்கள் முதலில் தாங்கள் இலவச சிறப்பு வகுப்பை தொடங்கப் போவதாக அருகில் இருந்த அரசு பள்ளிகளில் துண்டு பிரசுரம் விநியோகித்தார்கள். மேலும் ஆசிரியர்களை சந்தித்து பேசினார்கள். தோழமை சிறப்பு வகுப்பு தொடங்கப்பட்ட முதல் நாள் தயங்கி தயங்கி ஒரு ஏழு மாணவர்கள் மட்டுமே அவர்கள் வகுப்பிற்கு வந்தார்கள். அன்று வர்த்தினி தான் முதல் வகுப்பை தொடங்கினாள். அவள் உரையை கேட்ட அவள் நண்பர்களுக்கும் உற்சாகம் பொங்கியது. அவள் பேசியது இதைதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஆச்சரியமா இருக்கா? எஸ், எங்க டியூஷன்ல யாரும் டீச்சர் இல்ல, யாரும் ஸ்டூடெண்ட் இல்ல, எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகேவா? நீங்க எல்லோரும் எங்களை ஃப்ரெண்டுனே கூப்பிடலாம். நீங்க எல்லோரும் நினைக்கலாம் நாங்க எல்லோரும் எங்க வேலை வெட்டியை எல்லாம் விட்டுட்டு ஏன் உங்களுக்கு ஃப்ரீ டியூஷன் எடுக்க வரோம்னு. எங்க பொது நலத்தையும் ஒரு சுயநலம் இருக்கு. உங்களுக்கு சொல்லி கொடுக்குற சேம் டைம் நாங்களும் நிறைய கத்துக்க முடியும். எஸ், நாங்களும் கத்துக்குட்டிக்க தான். ஆனா அதுக்காக உங்களுக்கு தப்பா எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுக்கு மூணு முறை சரியான விஷயங்களை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் உங்ககிட்ட அதை கொண்டு வருவோம். ம் சரி, இப்போ பாடத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயம். இந்த உலகத்துல மக்கு புத்திசாலி இப்படி யாரும் இல்லை. புத்திசாலின்னு யார சொல்றோம்? ஒரு முறை படிச்சதையோ பார்த்ததையோ உடனே மூளையில பதிய வச்சுக்கிட்டா அவங்கள புத்திசாலின்னு சொல்றோம். அவங்க ஒரே முறையில பதிய வச்சுக்கிறாங்க. சில பேர் ரெண்டு முறையில, இன்னும் சில பேர் மூணு முறையில, சில பேருக்கு நூறு முறை கூட தேவைப்படலாம். எத்தனை முறை தேவைப்படுங்கிறது மேட்டர் இல்லை, பதிய வச்சோமா அதுதான் மேட்டர். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால நம்மால முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் நம்பிக்கையோட இன்னிலிருந்து படிக்க ஆரம்பிங்க என்று முடித்தவள் அவள் எடுத்துக்கொண்ட பிரிவான உயிரியல் பாடத்தை அழகாக விளக்கினாள். அன்றைக்கு இணைந்திருந்த மாணவர்கள் அனைவரும் முதல் பிரிவில் இருந்து வந்திருந்தபடியால் வகுப்பை தொடங்குவதும் முடிப்பதும் அவர்களுக்கு எளிதாய் இருந்தது. இப்படியே ஏழு நாட்கள் செல்ல மெல்ல மெல்ல கூட்டம் சேரத் தொடங்கியது. பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டுமே சிறப்பு வகுப்பு என்று அவர்கள் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் அதில் மற்ற பிரிவு மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பில் இணைய ஆர்வம் காட்ட யார் யார் எந்த வகுப்பை ஏற்று நடத்துவது என்பதில் பல சிக்கல்கள் நேரிட்டன. அப்பொழுதுதான் அவர்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து எல்லாம் அவர்களுக்கு உதவி கிடைத்தது. அவர்கள் வாடகைக்கு இடம் கொடுத்த ஓனர் வீட்டு பெண் தான் வணிகவியல் பாடம் எடுப்பதாக ஒப்புக்கொண்டு உதவி செய்ய முன்வந்தாள். இவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் சிறப்பு வகுப்பு எடுப்பதை கேள்விப்பட்டு ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்பது தன் நெடுநாள் கனவு என சொல்லி தானும் வகுப்பு எடுக்க ஒப்புக்கொண்டு தோழமையில் தன் கரம் கோர்த்து கொண்டார். காலை மூன்று மணி நேரம், மாலை மூன்று மணி நேரம் என அவர்கள் ஆரம்பித்த சிறப்பு வகுப்பு வெற்றிகரமாக செயல்பட தொடங்கியது. தங்கள் ஓய்வு நேரத்தை கணக்கிட்டு நண்பர்கள் தங்கள் வகுப்பு நடக்கும் நேரங்களில் யாராவது ஒருவர் இருக்கும்படி பார்த்து கொண்டனர். தன் முன் கேட்ட கலகல சிரிப்பொலியில் கார்த்திக் நடுப்பிற்கு திரும்பினான். வர்த்தினியின் கரங்களில் சந்தோஷ் சற்று முன் வாங்கி வந்து இருந்த காளான் பப்ஸ் இருந்தது. பப்ஸை உண்டபடியே அவள் மற்றவர்களுடன் ஏதோ சிரித்து பேசிக் கொண்டு இருந்தாள். அவர்கள் அருகே சென்ற கார்த்திக், சரி ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பலாமா? ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் நாளைக்கு ஊர்ல இருந்து சந்தோஷ் அம்மா வராங்க இல்ல, நம்ம எல்லோருக்கும் பத்திரிக்கை கொடுக்க. அவன் சொல்லி முடித்ததும் சற்று நேரம் அனைவரும் சந்தோஷ் திருமண பந்தலில் சிக்கவிருப்பதை கிண்டல் செய்து கொண்டு இருந்தனர். வர்த்தினி தன் வண்டியை கிளப்ப முற்படுகையில் அவளை நெருங்கிய கார்த்திக், வர்த்தினி, சந்தோஷ் அம்மா உன் ஹஸ்பண்ட் கையில தான் பத்திரிகை கொடுக்க வருவாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் அவரை கொஞ்சம் தயார்படுத்தி வை. எங்க மேல உள்ள கோபத்துல அவங்க கிட்ட ஏதாவது பேசிட போறார். கார்த்திக் இப்படி சொன்னதும் வர்த்தினி கொஞ்சமும் யோசிக்காமல், சச்ச, ஹரி அப்படியெல்லாம் பண்ண மாட்டார் கார்த்திக். பெரியவங்களுக்கு மரியாதையெல்லாம் சரியா கொடுப்பார். நீ ஒன்னும் கவலைப்படாதே. ம், நாளைக்கு எங்க வீட்டில தான் எல்லோருக்கும் லஞ்ச், சரியா? நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். வர்த்தினி வண்டியை ஓட்டி கொண்டு சென்று விட கார்த்திக் அவளின் உறுதியில் சற்று நேரம் மலைத்து நின்றவன் தன்னை மீட்டு கொண்டு தன் நண்பர்களை சென்றடைந்தான். அவன் இதழ்களில் அவனுக்கே உரித்தான சோமல் புன்னகை மலர்ந்திருந்தது. வர்த்தினி வீட்டை அடைகையில் வீட்டிற்குள்ளிருந்து சேசிங் பாய்ஸ்னா சும்மாவா, ஏ எங்களுக்காக சவால் என்ற ஆண் பிள்ளைகளின் உற்சாகம் குரல் வீட்டை அடைந்தது. வெளியே வரை கேட்டுக்கொண்டிருக்க அவள் உள்ளே நுழைந்தாலோ இல்லையோ அவளை சூழ்ந்து கொண்ட பெண் குழந்தைகள், ச்ச, உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை கேங் லீடர், இவ்வளவு லேட்டாவா வருவீங்க? பாருங்க, இன்னைக்கு பூ பறிக்க வருகிறோம் கேம்ல அவங்க ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. நம்ம கேங் வேற ஏற்கனவே மைனஸ் டென் பாயிண்ட்ஸ்ல இருக்கு. இப்படியே போனா இந்த வாட்டி ஏஸ் பட்டத்தை நமக்கு கொடுத்துடுவாங்க. அப்புறம் எல்லா கேமுக்கும் டான்ஸ் போடுற உரிமையும் அவங்களுக்கு போயிடும் என சோகமாக சொல்ல அவர்களை பார்த்து உற்சாகமாக புன்னகைத்தவள், கூல் கூல், நான் தான் வந்துட்டேன்ல, இனி நாம கலக்கிடுவோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அக்கா இப்போ ட்ரெஸ் மாத்திட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் என்று தன் அறைக்குள் நுழைந்தவள் தன் வழக்கமான இரவு உடையை அணிந்து கொண்டு முகம் திருத்தி கொண்டு வெளிப்பட்டாள். ஹாலில் ஹரி நடுநயமாய் அமர்ந்திருக்க அவனை சுற்றி அவன் குழுவின் வாண்டுகள் இவளை ஒரு இளக்கார பார்வை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். அவன் கால் அருகில் அவன் சமீபமாக வாங்கிய மிட்டி பூனை பவ்யமாக அமர்ந்து கொண்டு அதுவும் தன் பங்கிற்கு இவளை முறைத்து கொண்டு இருந்தது. எதிரிலிருந்த சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு தெனாவட்டாக அமர்ந்தவள் சீழ்க்கையில் ஒலி எழுப்ப அவ்வளவு நேரம் பால்கனியில் அமர்ந்திருந்த டியாக்கோ, அவள் சமீபமாக வாங்கி வளர்க்கும் நாய், அவள் காலடியில் வேகமாக ஓடி வந்து அமர்ந்தது. டியாக்கோ மிட்டியை நோக்கி ஒரு கோர பற்களை காட்டி புன்னகைக்க மிட்டி தாவி ஹரியின் மடியில் அமர்ந்து கொண்டது. அது என்று தலை அஜித்து போல் டியாக்கோ வர்த்தினியை நோக்க அதன் நோக்கம் புரிந்தவள் போல் வர்த்தினி டியாக்கோவின் தலையை தடவி கொடுத்தாள். அவள் பின்னே பெண் குழந்தைகள் அணி திரண்டு எதிரே இருந்த ஆண் குழந்தைகளை வர்த்தினி ஹரியை பார்ப்பதைப் போல் தெனாவட்டாக பார்த்து கொண்டிருக்க ஹரியின் அணியில் இருந்த ஒரு சுட்டி, பாஸ், தோத்த அவங்களே இவ்வளவு கெத்தா லுக்கு கொடுக்கறாங்க பாத்தீங்கல்ல? இந்த வாட்டி இவங்கள ஏஸ் ஆக்கியே தீரணும் பாஸ். சீக்கிரம் அடுத்த கேம் என்னன்னு அனௌன்ஸ் பண்ணுங்க என்று ஹரியை முடுக்கிவிட, ஹரியோ வழக்கம் போல் வர்த்தினியின் ஆடை குறைப்பில் மகிழ்ந்து போய் அவளை சைட் அடித்து கொண்டிருக்க, வர்த்தினி மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டாள். ச்ச, சின்ன பசங்க முன்னாடி இருக்கோம்னு கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாரு. இந்த லட்சணத்துல இவரு கேங் லீடர் வேற என்று அலுத்து கொண்டவள் அவன் கண் முன்னே சொடுக்கிட்டு, என்ன கேம் ஏதாவது அனௌன்ஸ் பண்ற ஐடியா இருக்கா, இல்ல விளையாடாமலே தோல்வியை ஒத்துக்க போறீங்களா என்று நக்கலாக வினவ, ஹரி தான் இருக்கும் சூழலை உணர்ந்து மீண்டும் அலட்சிய பாவத்தை முகத்தில் கொண்டு வந்து, ஏன் பாய்ஸ், இந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு. இந்த வாட்டி கேம் சூஸ் பண்ற உரிமைய அவங்களுக்கே கொடுத்துக்கலாமா என தன் குழுவிடம் சிரித்து கொண்டே வினவ, அவன் கேள்விக்கான விடை பெண்கள் அணியிடம் இருந்து வேகமாக வந்தது. எங்களை பார்த்து யாரும் பாவப்பட வேண்டாம். எங்க கேங் லீடர் இப்போ வந்தாச்சு. நீங்க என்ன கேம் வேணா சூஸ் பண்ணுங்க, we can win என ஒரு வாலு பெண் அறிவிக்க, அவளை தொடர்ந்து மற்ற குழந்தைகளும் எஸ் we can win என கோஷமிட, சேசிங் பாய்ஸ் மக்களோ ஹரியை பார்த்து, தல, இது நமக்கு தேவையா? சீக்கிரம் அவங்கள தோக்கடிக்கிற மாதிரி ஒரு கேம் அனௌன்ஸ் பண்ணுங்க என கோரிக்கை வைக்க, சற்று நேரம் தாவங்கட்டையை நீவி யோசிப்பதை போல் நடித்தவன் கபடி என அறிவிக்க, ஹே என இருபுறமும் உற்சாக குரல் வீட்டை நிறைத்தது. இரு பக்க வாண்டுகளும் குழு தலைவர்களும் சேர்ந்து ஹாலில் இருந்த சோஃபா, டீப்பாய் வகையாட்களை மற்ற அறைகளில் ஒதுக்கி வைத்துவிட்டு சாக்பீஸ் துண்டுகளை கொண்டு கட்டம் வரைந்து ஆடுகளத்தை தயார் செய்தனர். இருபுற குழுவினரும் அமர்ந்து தங்களுக்கு ஏற்றபடி ஆட்டத்தின் விதிமுறைகளை தீர்மானித்தனர். முதலில் சேசிங் பாய்ஸ் அணி பாடி வருவது என தீர்மானிக்கப்பட்டது. முதலில் அந்த பக்கம் இருந்து விக்னேஷ் என்ற சிறுவன் கபடி கபடி என பாடி வர, அமேசிங் கேர்ள்ஸ் அணியினர் அந்த சிறுவனை கோழி அமுக்குவதைப் போல் அமுக்கிவிட்டனர். அடுத்து எதிர் அணியில் இருந்து அனிதா என்ற சிறுமி பாடி வர, இந்த முறை சேசிங் பாய்ஸ் அவளை வாத்தை போல் மடக்கிவிட்டனர். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நீடித்த ஆட்டத்தின் இறுதியில் சேசிங் அணியில் ஹரியும் அமேசிங் அணியில் வர்த்தினியும் மட்டுமே எஞ்சியிருந்தனர். அது சேசிங் அணி பாடி வர வேண்டிய முறை ஹரி என்பதால் கபடி கபடி என களம் புகுந்தான். ஹரியின் பக்கம் சேசிங் சேசிங் எனவும் வர்த்தினியின் பக்கம் அமேசிங் அமேசிங் எனவும் ஒலி எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். மிட்டியும் டியாகோவும் கூட விழி விரித்து இனி என்ன நடக்கப் போகிறதோ என்ற ஆர்வத்தோடு வேடிக்கை பார்க்க தொடங்கியது.